வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுவையின் இன்றைய தலைப்பு செய்திகள். போலி மாத்திரை தயாரித்து பல மாநிலங்களில் கோடிக்கணக்கில் விற்று தலைமறைவான தொழிற்சாலை அதிபர் உட்பட 2 பேர் புதுவை கோர்ட்டில் சரண் அடைந்தனர். மேலும் போலீஸ் அவர்களை காவலில் எடுத்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். போலி மாத்திரை விவகாரத்துல தொழிற்சாலை அதிபரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருவதால் அரசியல் கட்சியினர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலி மருந்து குடோன்களுக்கு அனுமதி தந்தது எப்படி? அனைத்து மருந்து கட்டுப்பாட்டு துறை அதிரடியாக அனைத்து துறைகளுக்கும் சுற்றிக்கை அனுப்பியுள்ளது. புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதி காந்தி வீதி சந்திப்பில் திடீரென்று சாலை உள்வாங்கி பள்ளம் ஏற்பட்டது. பொதுப்பணித்துறை ஊழியர்கள் அதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி போலி மருந்து தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்ததே முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆட்சி காலத்தில்தான் என அமைச்சர் நமச்சிவாயம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பதவிகளை நிரப்புவதற்கான ஒருங்கிணைந்த நிலை தேர்வுக்கு வரும் 14ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். புதுச்சேரி பொங்கல் பண்டிகைக்கு 750 ரூபாய் மதிப்பில் 5 பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க அரசு முடிவு செய்து டெண்டர் பணிகளை கான்பெட் ஆரம்பித்துள்ளது. ரெய்டில் சிக்கியுள்ள Thirubhuvanaipalayam Larven pharmaceuticals, Uruvaiyaru Sriamman pharma, Dharmapuri Meenakshi pharma, Puducherry செட்டித்தெருவில் இயங்கி வந்த ஸ்ரீசன் பார்மா ஃபார்ம் ஹவுஸ் உள்ளிட்ட 5 மருந்து கம்பெனிகளின் லைசன்ஸை கட்டுப்பாட்டுத்துறை நேற்று ரத்து செய்தது. கூனிச்சம்பட்டில் பைக்குகள் மோதிக்கொண்ட தகராறில் கல்லால் தாக்கப்பட்ட பெயிண்டர் இறந்ததால் குற்றவாளிகளை உடனே கைது செய்ய கோரி அப்பகுதி மக்கள் நேற்று போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கணவரை பிரிந்து வாழும் பெண்ணை கொலை செய்து சாக்கு மூட்டையில் கட்டி மேம்பாலத்தின் கீழ் வீசிவிட்டு சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் ஆப்பிள் டிவியின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.